நாம் தினமும் பயன்படுத்தும் swiggy மற்றும் zomato உணவு டெலிவரி சேவைகளுக்கு எதிராக நாமக்கல் நகர ஓட்டல் உரிமையாளர்கள் வேலைநிறுத்தத்தை அறிவித்துள்ளனர். swiggy மற்றும் zomato ஆப்களுக்கு பதிலாக புதிய ஆப் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. என்ன நடக்கிறது, ஏன் இந்த திடீர் போராட்டம்? இந்த வீடியோவில் விரிவாக பார்ப்போம். நாமக்கல் தாலுகா ஓட்டல் உரிமையாளர்கள் சங்கத்தினர் எடுத்த இந்த முடிவுக்கு பின்னணியில் பல முக்கிய காரணங்கள் உள்ளன. அவர்களின் முக்கிய குற்றச்சாட்டு, swiggy மற்றும் zomato நிறுவனங்கள் அதிகப்படியான கமிஷன் தொகை வசூலிப்பதாகவும் இது உணவகங்களின் லாபத்தை வெகுவாக பாதிக்கிறது என்கிறார்கள் ஓட்டல் உரிமையாளர்கள். நாமக்கல் நகரை பொறுத்தவரை தினசரி zomato, swiggy ஆப்கள் மூலம் சராசரியாக 10 லட்சம் ரூபாய் அளவிற்கு உணவுகள் ஆர்டர் பெறப்படுவதாகவும், இதில் 30 முதல் 35% வரை அவர்களே கமிஷனாக பெற்றுக்கொள்வதாகவும் ஓட்டல் உரிமையாளர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். கமிஷனுடன் சேர்த்து swiggy மற்றும் zomato நிறுவனங்கள் மறைமுக கட்டணங்களையும் விதிப்பதாக ஓட்டல் உரிமையாளர்கள் புகார் கூறுகின்றனர். சில சமயங்களில் விளம்பர கட்டணங்கள், ப்ரமோஷனல் டீல்களுக்கான கட்டணங்கள் என பல்வேறு பெயர்களில் கூடுதல் கட்டணம் வசூலிக்கப்படுவதாகவும், இது வெளிப்படைத்தன்மையற்ற முறையில் நடப்பதாகவும், இது தங்கள் லாபத்தை மேலும் குறைப்பதாகவும் ஓட்டல் உரிமையாளர்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
swiggy zomato கூட நாங்கள் ஜூலை 1ஆம் தேதி முதல் நாங்கள் டெலிவரி செய்யறதுன்னு சொல்லியிருந்தோம். என்ன காரணம்னா, ஒரு 3 கோரிக்கைகள் கேட்டிருந்தோம். அதாவது அவங்களோட கமிஷன் தொகையை கம்மி பண்ணிக்கணும்னு, மறைமுக கட்டணத்தையும் எங்களுக்கு வெளிப்படையாக இருக்கணும், வெளிப்படைத்தன்மையாக இருக்கணுங்கிறதுக்காக கேட்டுக்கிட்டோம். இன்னொன்று டெலிவரி பார்ட்னர்ஸோட இந்த நடவடிக்கை. ஸோ இந்த மூணுக்காக தான் கேட்டிருந்தோம். ஸோ அவங்க ரெண்டு பேர்த்து கூட நாங்கள் பேசணும், swiggy zomato கூட பேசியிருந்தோம். பட் எதுவுமே உடன்படிக்கை ஏற்படலை. கமிஷன் தொகையை நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க 30-35% வாங்கிட்டு இருக்காங்க. நான் அதை வந்து 15 to 18% இருந்தால் பரவாயில்லன்னு சொல்லியிருந்தோம். பட் அதுக்கான உடன்படிக்கை அவங்க வரவே இல்லை. அதே மாதிரி மறைமுக கட்டணம் நிறைய பேர் எங்கள் ஹோட்டல் உரிமையாளர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் படிக்காதவர்கள். அவர்கள் பார்த்தீங்கன்னா டெக்னாலஜியை பெருசாக யூஸ் பண்ண தெரியாதீங்க. அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா மறைமுக கட்டணம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு மெயிலாக போகும். அந்த மெயில் அவங்க பார்க்கறது கூட இல்லை. அது போச்சுன்னா உடனே என்ன ஆயிடுது, மறைமுக கட்டணம் எங்களுக்கு அப்ளை ஆகிடும். ஸோ அதையும் எங்களுக்கு வெளிப்படைத்தன்மை வேணும்னு கேட்டிருந்தோம். பட் இது எதுக்குமே அவங்க பேச்சுவார்த்தையில் உடன்படிக்கை எடுக்காததுனால நாங்கள் ஏற்கனவே அறிவித்த மாதிரி ஜூலை 1ஆம் தேதி முதல் நாமக்கல் நகரில் அனைத்து ஹோட்டல் உரிமையாளர்களும் இன்னைக்கு swiggy zomato சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டோம். இனிமே காலவற்றை இதை நடந்துதான் இருக்கும் போது இதில் ஏதாவது அவங்க பேச்சுவார்த்தை முன் வந்து எங்களுக்கு கமிஷன் குறைக்கிறதா மட்டும்தான் அவங்க கூட நாங்கள் தொடரலான்னு இருக்கோம்.
இந்த வேலை நிறுத்தத்தால் ஓட்டல் உரிமையாளர்கள் பாதிக்கப்படுவதுடன் swiggy மற்றும் zomato நிறுவனங்களில் பணிபுரிந்து வரும் நூற்றுக்கணக்கான டெலிவரி ஊழியர்களும் கடுமையாக பாதிக்கப்படைந்துள்ளனர்.
நாமக்கல்லில் உள்ள பல swiggy மற்றும் zomato டெலிவரி ஏஜெண்டுகள் தற்போது ஆர்டர்கள் இல்லாமல் காத்திருக்கிறார்கள். இந்த வேலைநிறுத்தம் நீடித்தால் அவர்களின் வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்படும். swiggy மற்றும் zomato நிறுவனங்கள் ஓட்டல் உரிமையாளர்களிடம் 35% வரை கமிஷன் பெறுவதுடன் உணவு ஆர்டர் செய்யும் வாடிக்கையாளரிடமும் கூடுதல் கமிஷன் பெற்று வருகின்றன. 100 ரூபாய்க்கு உணவு ஆர்டர் செய்யும் வாடிக்கையாளர் அதற்காக swiggy மற்றும் zomato நிறுவனங்களுக்கு 150 ரூபாய் செலுத்த வேண்டியுள்ளது. இந்த வேலைநிறுத்தம் தொடர்ந்து வரும் சூழலில் நாமக்கல் ஓட்டல் உரிமையாளர்கள் சங்கத்தினர் ஸ்டார்ட் அப் நிறுவனமான மற்றொரு தனியார் நிறுவன ஆப்பிற்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர். சாரோஸ் என்ற அந்த நிறுவனம் ஓட்டல் வெளியிலேயே வாடிக்கையாளர்களுக்கு உணவினை டெலிவரி செய்யும் எனவும் அறிவித்துள்ளனர். ஏற்கனவே வெறும் 5% கமிஷனுடன் தனது சேவையை தொடங்கிய swiggy மற்றும் zomato நிறுவனங்கள் இன்று 35% கமிஷன் தொகை மற்றும் மறைமுக கட்டணங்களை வசூலிக்கும் அளவிற்கு வளர்ந்துள்ளன. எதிர்காலத்தில் இந்த புதிய நிறுவனமும் கூடுதல் கட்டணம் வசூலிக்காது என்பதற்கு எந்தவிதமான உத்தரவாதமும் இல்லை. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள VOICE OF NAMAKKAL சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.